அனைவருக்கும் இனிய வணக்கம். உணவே மருந்து, மருந்தே உணவு. ஸ்ட்ராபெர்ரி பழத்தில் நிறைந்துள்ள ஆரோக்கிய நன்மைகள். ஸ்ட்ராபெர்ரி குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் என அனைவருக்கும் பிடித்த பழம். இது புளிப்பு சுவை நிறைந்ததாக இருந்தாலும் அதிக ஆரோக்கிய நன்மை கொண்டது. இது குழந்தைகளுக்கு மிகவும் நல்லது. இதில் பல வகையான சத்துக்கள் நிறைந்துள்ளது. தினமும் குழந்தைகளுக்கு 2 ஸ்ட்ராபெர்ரி சாப்பிட கொடுத்தால் பல நன்மைகளை பெறலாம். ஸ்ட்ராபெர்ரி வைட்டமின் சி, தாதுக்கள் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளின் சிறந்த மூலமாகும். இது மட்டுமின்றி இதில் சர்க்கரை அளவு குறைவாக இருப்பதால் குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான விருப்பமாக உள்ளது. அதனால்தான் பெரும்பாலான பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பிஸ்கெட் மற்றும் வேக வைத்த பொருட்களுக்கு பதிலாக ஸ்ட்ராபெர்ரிகளை சாப்பிட கொடுக்குமாறு அறிவுறுத்துகிறார்கள். குழந்தைகள் ஸ்ட்ராபெர்ரி சாப்பிடுவதால் கிடைக்கும் பலன்கள். குழந்தைகள் மனதளவில் சுறுசுறுப்பாகவும் புத்திசாலியாகவும் இருப்பது மிகவும் முக்கியம். ஸ்ட்ராபெர்ரி குழந்தைகளின் மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. வைட்டமின்கள் ஸ்ட்ராபெர்ரிகளில் காணப்படுகின்றன. இதன் காரணமாக குழந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் மற்றும் மூளையின் செயல்பாட்டில் முன்னேற்றத்தையும் காணலாம். பெரும்பாலான குழந்தைகள் தங்கள் முழு நாளையும் மொபைல் அல்லது லேப்டாப்பில் செலவிடுகிறார்கள். அதே சமயம் குழந்தைகளுக்கு ஸ்ட்ராபெர்ரி பழங்களை சாப்பிட கொடுத்தால் கண் தொடர்பான பிரச்சனைகள் வருவதை குறைக்கலாம். உண்மையில் ஸ்ட்ராபெர்ரிகள் வைட்டமின் சியின் நல்ல மூலமாகும். ஸ்ட்ராபெர்ரிகளில் உள்ள கால்சியம் சத்து நம் எலும்புகளை வலுவடைய செய்து எலும்பு முறிவுகள், எலும்பு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்க உதவுகிறது. மேற்கத்திய நாடுகளில் வாழும் மக்கள் ஸ்ட்ராபெர்ரி பழங்களை அதிகம் சாப்பிடுவதால் புற்றுநோயை எதிர்த்து போராடும் ஆற்றல் அவர்களிடம் அதிகம் இருப்பதாக மருத்துவ ஆய்வுகள் கூறுகின்றது. நமது உடலில் சேரும் பல வகையான நச்சுக்கள் மற்றும் செல்களில் ஏற்படும் பல மாற்றங்களாலும் புற்றுநோய் ஏற்படுவது இன்றைய காலத்தில் அதிகரித்து வருகிறது. இந்த ஸ்ட்ராபெர்ரி பழத்தை சாப்பிட்டு வந்தால் இது புற்றுநோய் வராமல் தடுக்க உதவுகிறது. நம் இதயத்தை ஆரோக்கியமாக பராமரிக்க நம் தினசரி உணவில் கொழுப்பு சத்துக்கள் குறைந்த நார்ச்சத்து அதிகம் உள்ள pazhangal மற்றும் காய்கறிகளை சேர்த்து கொள்ள வேண்டும். இந்த ஸ்ட்ராபெர்ரி பழத்தில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இந்த பழத்தை சாப்பிடும் நபர்களுக்கு இரத்த அழுத்தம் குறைந்து இதயம் சம்பந்தமான நோய்கள் மற்றும் பாதிப்புகள் ஏற்படாமல் தடுக்க உதவுகிறது. ஸ்ட்ராபெர்ரி பழத்தில் நிறைந்துள்ள வைட்டமின் சத்துக்கள் உடலில் ஆரோக்கியத்திற்கும் குறிப்பாக நம் கண் பார்வைக்கும் நல்லது. நம் கண்களில் இருக்கும் செல்களின் வளர்ச்சியை ஸ்ட்ராபெர்ரி பழத்தில் உள்ள சத்துக்கள் ஊக்கப்படுத்துகிறது. இதனால் வயது முதிர்ச்சியடைந்தாலும் பார்வை மங்குதல் போன்ற பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கும். பெரும்பாலான பெண்களுக்கு வயது முதிர்ச்சியடையும் போது அவர்களின் தோல் கடினமாக மாறும். மேலும் சருமத்தில் உள்ள ஈரப்பதம் குறைந்து சுருக்கங்கள் ஏற்படும். இந்த ஸ்ட்ராபெர்ரி பழங்களை தினமும் சாப்பிட்டு வந்தால் சருமத்தில் உள்ள செல்களின் வளர்ச்சி அதிகரித்து இளமை தோற்றத்தை நீடிக்க உதவும். இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் பலரும் அதிக நேரம் கணினியில் வேலை செய்வதால் அதன் வெப்ப அலைகள் பாதித்து தலைமுடி கொட்டுதல், இளநரை, பொடுகு தொல்லை போன்ற பிரச்சனைகள் அதிகரித்து வருகிறது. ஸ்ட்ராபெர்ரி பழத்தில் உள்ள வைட்டமின் ஏ சத்து தலைமுடி உதிர்வை தடுக்க உதவும். ஸ்ட்ராபெர்ரி பழத்தில் நார்ச்சத்து அதிகம் நிறைந்துள்ளதால் இதை சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனைகள் மற்றும் வயிறு கோளாறு பிரச்சனைகள் நீங்கும். மேலும் இது உணவு செரிமானத்திற்கு உதவுவதன் மூலம் குடல்களில் ஏற்படும் நோய்களை தடுக்க பெரிதும் உதவுகிறது.